மாடு கயிறு வாங்கலாம். ஹலோ, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரி முத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த அணியில் விளையாடக்கூடிய ஜெர்சி நம்பர் ஒன்பது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கேடிஆர் ஜல்லிக்கட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி நான்கு காளைகளை அடக்கி முதல் பரிசான பைக்கை தட்டி சென்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் அணி தலைவரும் ஆட்ட நாயகன் ஜெர்சி நம்பர் ஜீரோ ஒன்பது முரளி தரன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம ஓக்க அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக பெத்தாம்பட்டி மண்ணுடைய மைந்தரும் விழாவி நாயகர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஆர் கே ஹரி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மைதானத்துக்குள் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா, சிவகங்கை சீமையா,
நாளைய வரலாறு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் வாடி வாசலின் நாயகனாக அவதரித்த கூலவாள் காளையினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கோபாலகிருஷ்ணன் அவர்களின் தவ புதல்வன் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேய்க்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். ஆர் கே ஹரிகிருஷ்ண அண்ணன் இங்கே வாருங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, உங்களது கரகோசை ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராதென்பதற்கு இணங்க
பெத்தாம்பட்டி மன்னதா எங்க ஊரு,
மந்த எம்மன் கூலவால் காலை அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, கை தட்டுங்கள்.
தெரியல, சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர்கள் சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் விழா மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஹரி அவர்களின் அன்பு தம்பி விக்ரம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஜோரா சீட்டியில் கைதட்ட வீரர்களை உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் அப்ப
காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப அண்ணே விழா கமிட்டி உட்காருங்க, விழா கமிட்டி உட்காருங்க. அண்ணே விழா கமிட்டி உட்காந்துருங்க. அவர் காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறோம். இல்ல விளையாடு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாளனினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் விக்ரம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவர் பரிசுத்தை பெறுவது காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் ரமேஷ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பெருந்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பான முறையில் வர்ணனை வர்ணனை புரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு உடன்பிறப்பு சச்சின் அவர்களுக்கு சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை வாரி வழங்கி சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவ நண்பர் அன்பு சொந்தங்களுக்கு எனது சார்பாக மனமார்ந்த காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுல பட்டு எங்க பார்த்தன வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சீலைக்காரியம்மன் ஆட்டோ காவனூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க ஜோர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட தெற்கு தெரு சோலை மாரி முத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புது கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் இங்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவனூர் மண்ணின் மைந்தன் தரணி ஹனீஸ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தர் விழாவி நாயகன் ஆர் கே ஹரிகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரங்குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா? அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள உசிலை மண்ணின் மைந்தன் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
காளையில் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே மாட்டு மேல தவக்கூடாது, நீங்க திமியில அணைஞ்சுங்க, மாட்டு மேல தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு வருவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாசீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
அண்ணே தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
என எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்ட. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டு கவனம். நடந்து முடிந்த சுற்றி திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பதினேழு நிமிடம் பதினாறு.